Karur மாநகராட்சிக்குட்பட்ட Pashupathipalayam குகை வழிப்பாதையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் அவதி. Karur மாநகராட்சிக்குட்பட்ட Pashupathipalayam வடக்கு தெரு பகுதியை இணைக்கும் ரயில்வே மேம்பாலத்திற்கு கீழுள்ள குகை வழிப்பாதையில் கரூரில் நேற்று சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையின் காரணமாக முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதியை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதி அடைந்தனர். மேலும் சில வாகனங்கள் பழுதாகி மழைநீரில் தள்ளி கொண்டு வருகின்றனர். மாநகராட்சி தண்ணீர் உறிஞ்சும் வாகனம் பழுதானதால் தனியார் வாகனம் மூலமாக மழைநீரை அப்புறப்படுத்தி வருகின்றனர் மாநகராட்சி ஊழியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சொன்னா.